கேலியா கிண்டலாக பேசக்கூடாது. பேசிக் தெரிந்த ஒவ்வொருவருக்கும் கேலியை கிண்டலாக பேசினா என்ன ஆகு? உங்கள் கிட்ட பேசாமல் விட்டுருவாங்க உங்கள் நண்பர்களே. அவங்களோட பேசிக் என்னங்கிறத பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்ககிட்ட கேலி கிண்டல் பேசணும். சும்மா எல்லாத்துக்கிட்டுமே கேலி கிண்டல் பேசக்கூடாது. விளையாட்டில் இருக்கிறாங்களா, என்ன விளையாட்டில் இருக்கிறாங்க, எந்த மாதிரி பயிற்சி செய்கிறாங்கிறத பார்க்கணும். அப்பப்போ பயிற்சி செய்கிறாங்களா, அப்பப்போ விளையாடுறாங்களா, அப்பப்போ வராங்களான்னா நீங்கள் கேலி கிண்டல் தாராளமாக பேசலாம். டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், டெய்லி விளையாடுறேன், டெய்லி ஏதோ ஒன்று கற்றுக்கிறேன், ஏதோ ஒன்று பண்ணுறான்னா அவங்ககிட்ட வாய் பேசாதீங்க. ஏன்னா அவங்ககிட்ட பேச மாட்டான். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற திறமை ஏதோ உங்கள் உங்களுக்குள்ளே வந்து அதை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். பேசும்போது தெரிஞ்சுக்கலாம், விளையாடும்போது பார்க்கலாம், அதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா கண்டுக்காமல் போயிடுவாங்க. அவன் கண்டுக்கலைன்னு என்ன, ஒவ்வொரு திறமையானவங்க உங்களுக்கு நட்புகள் கிடைக்காது, கேலி கிண்டல் ஆகாது. பேசிக் பார்க்கணும். விளையாட்டு பர்ஃபெக்டாக பிளானராக விளையாடுற ஒவ்வொருவருக்கும் சொல்கிறேன், அவனோட வாழ்க்கையில் போய் நம்ம போய் நின்று வாழ முடியாது. வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது. என்ன இப்படி சொல்கிறீங்க? எனக்கு நிறைய ஸ்போர்ட்ஸ் பிளேயர் பழக்கம், நிறைய ஃபுட்பால் பிளேயர் பழக்கம், நிறையா வாலிபால் பிளேயர் பழக்கம், நிறைய கிரிக்கெட் பிளேயர் பழக்கம். அப்படி இல்லையே, பழக்கமாக இருக்கலாம், அவங்க பிளேயராக இருக்கணும் ஒன்று, ரெகுலராக பண்ணுறாங்களா பார்க்கணும். இல்லை விளையாட்டில் இருக்கிற ஆள் எல்லாமே ஜாலியாக தான் இருக்கிறாங்க, ஜாலியாக பேசுவாங்க, ஜாலியாக ஜாலியாக பேசலாம், ஜாலியாக சிரிக்கலாம், ஜாலியாக குதிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஏன்னா தேவையில்லாத கிண்டல்கள் கேலிகள் எப்பொழுதும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர்கிட்ட ஆகாது, தொடர் ப்ராக்டிஸ் செய்கிறவங்ககிட்ட. ஏன்னா அவங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்க, மைண்டில் பர்ஃபெக்ட் சரியாக இருக்கும்னு எதிர்பார்ப்பாங்க, சரியாக இருப்பாங்க, சரியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. அது வந்து என்னென்னா அவர்களாகவே அதை பண்ணுறதானே கிடையாது. அவங்களுக்கு பயிற்சி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், பேச்சையும் கூட கற்றுக் கொடுக்கும், யார் யார்கிட்ட இப்படி இப்படி பேசணுங்கிறத கற்றுக் கொடுக்கும், விளையாட்டு கற்றுக் கொடுக்கும். பயங்கரமாக மரியாதை, மன உறுதி, மன வலிமை எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறது அந்த விளையாட்டு. பார்த்து தான் பேசணும். கேலி கிண்டல் பண்ணால் கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இது ஏகப்பட்ட வேலுக்கு தெரியுது அதில். அப்புறம் வேறு என்ன வேலை செய்கிறாங்க, எத்தனை வருஷமாக உங்களுக்கு பழக்கம், அப்படி பேசலாமா பேசக்கூடாதா, இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறத நிரந்தரமாக ஒரு வரைமுறையாக பார்க்கணும். இவ்வளோ பேசுகிற அளவுக்கு, இவ்வளோ பண்ணுற அளவுக்கு எனக்கு வயசு இல்லைப்பா, நான் சின்ன பையன். இப்போ விடு, சின்ன பையன் கூட பேசு, பெரிய ஆள்கிட்ட பேசணும் கிடையாதுல்ல. பெரிய மனுஷன், பெரியவன் உன்னை விட ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் பே பார்த்து பேசணும்.
ஸ்போர்ட்ஸ் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, ஒரு மெச்சூர்டாக பேசுகிறவங்க மொதற்கொண்டு, ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறவங்க மொதற்கொண்டு நம்ம அவங்ககிட்ட பேசும்போது பார்த்து கவனமாக பேசணும். உன்னை வந்துட்டு எரிக்கிறதோ, உன்னை வந்துட்டு ஒரு என்ன எரிக்கிறதுனா பார்த்தோன்னே நம்ம காணாமல் போகிற ஆள் கிடையாது. அதுக்கு இல்லை, பேச மாட்டாங்க, கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள், ஒரு நல்லா இருக்கிற மனுஷன் நம்ம பேசுகிறதே பெருசு, நம்மக்கிட்ட அவங்க பேசுகிறதே பெருசு, அவங்ககிட்ட ஏதோ ஒன்று கற்றுக்கலாம் அப்படிங்கிறத விட இருந்தால் நல்லது. கிண்டல் கேலி பண்ணால் ஒரு கட்டத்தில் அவனோட டேலண்டபிள் திறமையை அப்படியும் ஒன்றை கூட காட்டினான்னா என்ன அவன் ஒருத்தனை மேட்டுறது அடிக்கிறது மட்டும் அவனோட அடி கிடையாது, அவனுக்கு பயம் கிடையாது. பேச்சு இருக்குது, பேச்சு பேட் கமாண்ட் பேசாமையே கரெக்டாக சரியான விதத்தில் பேசணும்னா பேட் கமாண்ட் பேசினா நம்மக்கிட்ட கோவப்படுவாங்க. அர்த்தமாகவும் அறிவாகவும் புரியிறம்படியும் திட்டுற மாதிரி பேசும் பொழுது, கெட்ட வார்த்தை இல்லாமையே பேசும் பொழுது சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு இருக்கும். அதுக்கு கெட்ட வார்த்தை பேசினாலும் பரவாயில்லைங்கோ, ரெண்டு அடி அடித்தாலும் கூட பரவாயில்ல. அந்த மாதிரி சில வார்த்தைகளெல்லாம் இருக்குது. அந்த வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. நம்ம ஒருத்தர் திட்டோன்னா அவன் கெட்ட வார்த்தையில் யூஸ் பண்ணி சொல்லிடுவாங்க, அதனோட அர்த்தமெல்லாம் அவனுக்கு தெரியாது. அதே இந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆகட்டும், நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுறீங்க, ஒரு ஒரு ஸ்பீச் பேசுகிறவங்களாகட்டும், ஒரு எல்லா மக்களை ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது பேரோ, ஒரு அவனோட வாழ்நாளில் ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர்த்த பார்த்த பேசி பழகின ஆட்களோ, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீ ஒரு கெட்டதாக நினச்சிட்டு நீ பேசுனீங்கன்னா அவங்க நல்லதாகவே உங்கள்கிட்ட அறிவுக்கு தகுந்த மாதிரி உன்னோட திறமைக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய திறமை படைத்தவங்களா இருப்பாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அறி உன்னோட அறிவுக்கு தகுந்த மாதிரி, உனக்கு புரியறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்கிற அளவுக்கு திறமை படைச்சவங்களா இருப்பாங்க. உன்னை திட்டாமல், மிரட்டாமல், உருட்டாமல், அடிக்காமல், கெட்ட வார்த்தை பேசாமையும் உன்னை புரிய வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி செய்வாங்க. அதாவது நீ வேண்டப்பட்டவனாக இருந்தீன்னா, நீ சொந்தக்காரனாக இருந்தீன்னா, நீ உன்னோட வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சராக இருந்துட்டு கிண்டல் பண்ண மாட்டாங்க யாரையுமே. ஓரளவுக்கு நீ ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக கிண்டல் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டாக இருக்கிறதுக்கு நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு நல்ல திறமையாக இருக்க மாட்டாங்க. அவனுக்கு தேவை கிண்டல், கேலி சிரிப்பு. ஒரு சிலர் தான் இருப்பாங்க, ஒரு சில நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் தான் திறமையும் இருக்குது, கிண்டலும் பண்ணுவான், கேலியும் பண்ணுவான்.
அந்த ஒரு பர்சன்டேஜ் இருக்கிற ஆளை சொல்கிறேன். எப்பவுமே ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறாங்களா பார்த்தா உங்களுக்கு கேவலமாக ஏளனமாக இருக்குதுன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஆட்கள் விளையாட்டு, அதாவது சின்ன வயசில் பயிற்சி செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியறதில்ல, சின்ன வயசில் பரி பயிற்சி செஞ்சால் நான் விளையாட்டில் இருக்கிற எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருப்பேன், எப்பவும் உறுதியாக இருப்பேங்கிறதெல்லாம் கிடையாது. சின்ன வயசுலேயே விளையாட்டில் கன் மாதிரி இருக்கிற ஆளுக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலேயே எங்களோட உடலை தெரியும். சின்ன வயசில் விளையாண்டுருக்க, சின்ன வயசில் ஆடிக்கிற, சின்ன வயசில் குதிச்சுக்கிற, சின்ன வயசில் தாண்டிக்கிற, சின்ன வயசில் பறந்துக்கிற, சின்ன வயசில் ஓடிக்கிற. நான் அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உனக்கு தெரியும், உனக்கும் தெரியும், மற்றவங்க பார்க்குறவங்களுக்கும் தெரியும். ஒன்றும் இல்லாமல் ஒன்று சுறுசுறுப்பு, ஒன்று வேகத்தன்மை, ஒன்று ஏதோ ஒன்று சாதிப்பு, அப்படி இப்படின்னு உன்னோட வாழ்க்கையில் போயிட்டு தான் இருப்பேன். அவங்களோட வாழ்க்கையில் போயிட்டு தான் இருப்பாங்க. பார்க்குறவன் அப்படி இல்லை, வாய் பேசுகிறா, இருபத்தஞ்சி வயசில் வாய் பேசுகிற, ஏளனமாக பேசுகிறேன், முப்பத்தஞ்சு வயசில் கலண்டு உட்காந்துக்குவேன், மேரேஜ் ஆனால் கலண்டு உட்காந்துக்குவேன். ஒன்று பிளான் பண்ணால் அந்த பிளான்லேயே இருப்பேன். ஸ்போர்ட்ஸ் பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு சொல்கிறேன் நான். அதாவது தினம் தினம் ப்ராக்டிஸ், தின பயிற்சி செய்கிறீங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? எல்லாருமே அதுக்குள்ளே வந்து இருக்க மாட்டாங்க. இதில் வந்து கண்டக்டை நல்லா தெரிஞ்சுக்குங்க. தேவையில்லாத அவன் வேலைக்கு எந்த வேலைக்கு போனான் தேவையில்லாத டைம் வேஸ்ட் பண்ண மாட்டான். டைம் டேபிள் போட்டு வாழ்வான். இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பார்த்துக்கங்க. ஸ்போர்ட்ஸ் பிளேயர் டைம் டேபிள் போட்டு வாழ்வான். இந்த நேரத்தில் இங்கே தான் இருக்கணும், இந்த நேரத்தில் இங்கே தான் இருக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பேசக்கூடாது, எந்த மாதிரி பேசலாம், எந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற வரையெடுத்து வச்சுருப்பான். டைம் டேபிள் வாழ்க்கை. கடைக்கு போனால் இவ்வளோ நேரம், ஹோட்டலுக்கு போனால் இவ்வளோ நேரம், போய் பேச மட்டும் போனால் இவ்வளோ நேரம், பஸ் ட்ராவலிங் இவ்வளோ நேரம், ஒரு கஸ்டமரை பார்த்தா இவ்வளோ நேரம், யார் யாருக்கிட்ட எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசணும், எந்த மாதிரி வார்த்தை விடணும், எந்த மாதிரி அவங்ககிட்ட பேசணும், எப்படி ஜாலியாக பேசுகிறாங்க, எவ்வளோ நேரம் ஜாலியாக பேசலாம், எவ்வளோ நேரம் ஃபோன் பேசலாம், அவங்க ஃபோன் பேசும்போது நம்ம பேசலாமா, அவங்க டென்ஷனாக இருக்கும்போது நம்ம அவங்ககிட்ட போய் பேசலாமா, நம்ம இந்த நேரத்தில் பேசலாமா, இந்த நேரத்தில் பேசக்கூடாதுங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக் தெரிஞ்சு வச்சுருப்பான். அதெல்லாம் பார்த்துக்கிறீங்க. அந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க இருப்பாங்க. சும்மா விளையாட்டில் இருக்கிற ஆளுகள் மட்டும்னு தலைவர் இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் இருக்கிறீங்க, நிறைய பேர் வியாபாரியாகவும் மார்க்கெட்டிங்கும் இருக்கிறாங்க. அது எப்படி வியாபாரிகளாகவும் மார்க்கெட்டிங்லையும் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க கற்ற பாடம் அவன் ஒன்று ஒன்று ப்ளஸ் என்னன்னு தெரியுங்களா? இந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயரு மற்றவங்களை யாரையும் தொல்லை பண்ண மாட்டாங்க. அவன் இண்டிவிஜுவல் மேனர், தனி விளையாட்டு வீரன் அவன். அப்படி இருக்கும்போது தனியாகவே பாடுபட்டு போயிருக்கும்போது மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். நம்மளுக்குன்னு ஒரு பாதை, நம்மளுக்குன்னு ஒரு வழி, நம்மளுக்குன்னு ஒரு மக்கள், நம்மளுக்குன்னு ஒரு கூட்டம் வரும். நம்ம செய்கிறத பார்த்து வரும், நம்மளை பார்ப்பாங்க. விளையாடும் போதும் அப்படி தான் நம்மளை பார்ப்பாங்க. நம்ம ஜெயிக்கலான்னா நம்ம கரெக்டாக சரியான பயிற்சி செஞ்சால் ஜெயிக்க முடியும். நிறைய பேர்த்த பார்க்க வச்சுருப்பாங்க. வியாபாரம் அப்படித்தான், ஒரு மார்க்கெட்டிங் அப்படித்தான், ஒரு விவசாயம் அப்படித்தான், ஒரு கடை வச்சாலும் அப்படித்தான், இண்டிவிஜுவலாக அது இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
அப்போ அதுக்கு தகுந்த திறமையை கொட்டுவாங்க, திறமையாக பேசுவாங்க, திறமையாக இருப்பாங்க, யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயரு வந்து மார்க்கெட்டிங்கில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. சரியான பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போயிடுவாங்க. முடிஞ்சால் செய்வீங்க, இல்லைன்னு விட்ருவாங்க. தேவையில்லாத வாய் உத்தார விட மாட்டாங்க, தேவையில்லாத பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது கற்றுக் கொடுத்தது என்ன, விளையாட்டு கற்றுக் கொடுத்துக்குது. அந்த விளையாட்டு கற்றுக் கொடுத்தது எல்லாத்துலேயும் காட்டுவாங்க. அவங்ககிட்ட பார்த்து கவனமாக பேசணும். ஏளனமாக கிண்டலாக பேசுனீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற வாய்ப்புகள், அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு நம்பிக்கை எல்லாமே கெட்டு போயிடும். உங்களை ஒரு துச்சமாக மதி தூக்கி அக்கடை போட்டு போயிடுவாங்க. பார்த்து இருங்க, பத்திரமா.